தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பத்திரப்பதிவு செய்தவுடன் இனி பட்டா மாறுதல் தானியங்கி முறையில் நடைபெறும் என தமிழ்நாடு அரசு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. எந்தெந்த நிலங்கள் ஆட்டோமேட்டிக்காக பட்டா மாறும், எந்தெந்த இடங்கள் ஆட்டோமேட்டிக்காக பட்டா மாறாதுன்றதை இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதற்கு முன்பு நீங்கள் ஒரு இடத்த ரிஜிஸ்டர் பண்ணுறீங்கன்னா அந்த இடத்த வருவாய்த்துறை மூலமாக பட்டா மாறுதல் செய்யப்பட்டு வந்தது. தற்போது அதை மேலும் சுலபமாக்கும் விதமாக தமிழ்நாடு அரசு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டில் தானியங்கி பட்டா மாறுதல் முறையை அறிமுகப்படுத்தியது. அதன்படி நேரடி கிரயம் பெறும் நிலங்களுக்கு தானியங்கி முறையில் ஆட்டோமேட்டிக்காக கிரயம் கொடுத்தவர் பெயரிலிருந்து கிரயம் பெற்றவர் பெயருக்கு தானாகவே பட்டா மாறுதல் முறையை தமிழக அரசு செயல்படுத்தி வந்தது. இத்திட்டம் சுழற்சி முறையில் ஒவ்வொரு கிராமத்திலும் பத்திரப்பதிவு ஆகும் முழு புலம் நிலங்களுக்கு தானியங்கி முறையில் சோதனை ஓட்டம் நடைபெற்றது. இத்திட்டம் பொதுமக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் தமிழ்நாடு அரசு ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் நூறு சதவீதம் தானியங்கி முறையில் பட்டா பெயர் மாற்றம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த தானியங்கி பட்டா மாறுதல் திட்டத்தை முழுமையாக செயல்படுத்த பத்திரப்பதிவுத்துறை, வருவாய்த்துறை அதிகாரிகள் திட்டமிட்டுள்ளனர். பத்திரப்பதிவு செய்யக்கூடிய நபர்கள் இந்த விஷயங்கள்லாம் சரியா இருக்குதான்றதை செக் பண்ணிக்கோங்க. ஒரு இடத்த நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி வாங்க போறீங்கன்னா உங்களுடைய பத்திரத்தில் உங்களுடைய ஃபோன் நம்பர், உங்களுடைய ஆதார் நம்பர், உங்களுடைய பெயர் எல்லாம் சரியாக இருக்குதான்றதை ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பத்திரம் ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் எந்த ஒரு தகவல்களையும் மாற்றம் செய்ய முடியாது. ஒரு இடத்த ரிஜிஸ்டர் பண்ண போறீங்கன்னா அந்த இடத்துக்கு கண்டிப்பாக சிட்டா எடுத்து வச்சுருப்பீங்க. சிட்டா விற்க போகிற நபருடைய பெயரில் இருக்குதான்றதை ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. விற்பனை செய்யக்கூடிய நபருடைய பெயரில் சிட்டா இல்லைன்னா தானியங்கி முறையில் பட்டா மாறுதல் நடைபெறாது. ஸோ அதனால் வாங்குறவங்க பேரில் சிட்டா இருக்குதான்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. மேலும் ஒரு சர்வே நம்பரில் உள்ள மொத்த பரப்பையும் நீங்கள் வாங்கியிருந்தால் மட்டும்தான் ஆட்டோமேட்டிக்காக பட்டா டிரான்ஸ்ஃபர் நடக்கும். ஒரு இடத்தோடைய மொத்த பரப்பில் ஒரு குறிப்பிட்ட பரப்பு, உதாரணமாக பத்து சென்ட்டில் ஒரு மூணு சென்ட்டு, நாலு சென்ட்டு அல்லது எட்டு சென்ட்டு இந்த மாதிரி நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுடைய இடம் சர்வேயருக்கு தான் ஃபைல் மூவ் ஆகும். ஸோ சர்வேயர் உங்கள் இடத்த அளந்து தான் அதுக்கப்புறம் பட்டா மாறுதல் செய்வார். ஒரு சிட்டாவில் உள்ள சர்வே நம்பரில் உள்ள மொத்த இடத்தையும் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா அது மட்டும்தான் ஆட்டோமேட்டிக்காக பட்டா மாறுதல் நடைபெறும். தமிழக அரசு ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் தான் தானியங்கி பட்டா மாறுதல் நூறு சதவீதம் செயல்படுத்தவுன்றதை அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் தற்போது ஜூன் ஒன்றாம் தேதியிலிருந்தே தானியங்கி பட்டா மாறுதல் முறை செயல்பட்டு வருகிறது. நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுற இடத்துக்கு தானியங்கி முறையில் பட்டா மாறி இருக்குதான்றத சிட்டாவை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய சிட்டாவில் ரைட் சைடில் குறிப்புகள்னு சொல்லிட்டு ஒரு களம் இருக்கும். அந்த காலத்தில் ரெஃபரன்ஸ் நம்பரும் டேட்டும் கொடுத்துருப்பாங்க. இந்த ரெஃபரன்ஸ் நம்பர் மூலமாக உங்களுடைய இடத்துக்கு பட்டா மாறுதல் உத்தரவை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். பட்டா சிட்டா வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்க்ரால் பண்ணி கீழே கடைசியில் வந்தீங்கன்னா ஏழாவது ஆப்ஷனாக பட்டா நகலை பார்வையிடன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. விண்ணப்ப எண்ணை டைப் பண்ணிவிட்டு கேப்சாவையும் டைப் பண்ணிவிட்டு சமர்ப்பின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய பட்டா மாறுதலுக்கான உத்தரவு பிடிஎஃப்ல டவுன்லோட் ஆகிடும். ஸோ இந்த உத்தரவு நகல்லே நீங்கள் தெரிஞ்சிருக்கும் பாருங்கள், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை தானியங்கி பட்டா மாறுதல்னு சொல்லிட்டு வந்திருக்கும். இந்த உத்தரவு நகலில் இதற்கு முன்பு சிட்டா யார் பேரில் இருந்தது, தற்போது யார் பேரில் பட்டா மாறி இருக்குன்ற விவரங்கள் எல்லாமே ஷோ ஆகும். ஸோ உங்களுடைய பெயர் சரியாக இருக்குதான்றதை செக் பண்ணிக்கோங்க. உறவினர் பெயர், உங்களுடைய தந்தை பெயர் எல்லாமே சரியாக இருக்குதான்றதை சிட்டாவில் செக் பண்ணிக்கோங்க. சிட்டாவில் ஏதாவது தவறுதல் இருந்தால் சம்பந்தப்பட்ட தாலுகா ஆஃபீஸ் மூலமாக உங்களுடைய பெயரை முழுப்புலம் பட்டா மாறுதல் மூலமாக சரி பண்ணிக்கலாம். மேலும் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் way2tamilan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.